ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான நமஸ்காரங்கள். நாம இன்னைக்கு இந்த பதிவில் sriramanavamiயை பற்றின சில அற்புதமான குறிப்புகளை தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ராம நவமி அன்னைக்கு நாம் என்னெல்லாம் செஞ்சோன்னா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சுருக்கமாக பார்க்கலாம். எளிய முறையில் ராமபிரான வழிபாடு செய்யும்போது ராமபிரான் மனம் மகிழ்ந்து நாம கேட்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் இல்லாம நல்ல நற்பலன்களை வாரி வழங்குவார் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. பெருமாளோட அவதாரங்கள்ல மிகவும் சிறப்பானது srirama அவதாரம். கடவுளே ஒரு மனுஷனா அவதரிச்சு ஒரு மனுஷன் வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான கட்டுப்பாடுகளோடவும் ஒழுக்கத்தோடவும் வாழணும் அப்படிங்கிறத கடவுளே மனுஷ ரூபத்துல அவதரித்து வாழ்ந்து காட்டிய அவதாரம். இந்த sriramanavamiயில நாம ராமபிரான வணங்கி வழிபட சகல சம்பத்துக்களும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல ஐயமில்லை. ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான எளிய மந்திரம். இது உருவானது சுவாமியினுடைய, அதாவது ராமபிரானுடைய பரம பக்தரான ஆஞ்சநேய சுவாமியால தான் இந்த ஸ்ரீராம ஜெயம் உருவாச்சு. இந்த ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற மந்திரத்தை எப்படி பிரயோகப்படுத்தணும்னா, ஒவ்வொரு நாளும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கும் 108 முறை நாம எழுதுறதன் மூலமாகவும் சுவாமியினுடைய முன்னால அமர்ந்து 108 முறை ஜபிக்கிறதன் மூலமாகவும் அளப்பரிய பலன்களை பெறலாம். ராமபிரான் போர்ல வெற்றி வாகை சூடிய போது இந்த வெற்றி வாகை சூடிய அந்த செய்தியை ராமபிரானுடைய தூதுவனாக சீதா பிராட்டியிடம் சென்று ஆஞ்சநேய சுவாமி ஒரே வார்த்தையில இந்த போர்ல வெற்றி பெற்று விட்டோம் அப்படிங்கிறதத்தான் ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லி சீதா பிராட்டியுடைய மனம் குளிரும் விதமாக ஆஞ்சநேய சுவாமியின் வாய்மொழியால் அருளிய மந்திரம் இதைத்தான் ஸ்ரீராம ஜெயம்னு சொல்றோம். அதனால இந்த ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற மந்திரத்தை நாம 108 முறை எழுதுவதன் மூலமாகவும் 108 முறை, குறைந்தது 108 முறை, உங்களால முடிஞ்ச 1008 முறை கூட சொல்லலாம், 1,00,008 முறை கூட சொல்லலாம். தினசரி நாம நம்மளுடைய அன்றாட நிகழ்வுகள்ல ஸ்ரீராம ஜெயம் சொல்றதையும் ஒரு நிகழ்வா வச்சுக்கிட்டோம்னா அளப்பரிய பலன்களை பெறலாம். அப்படி ஒரு அற்புதமான மந்திரம் தான் ஸ்ரீராம ஜெயம். நீங்க எந்த ஒரு காரியத்தை தொடங்குறதா இருந்தாலும் சரி, ராமபிரான மனசால நினைச்சு ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லி தொடங்கினா நிச்சயமா ஜெயம்தான். இந்த ராமனுடைய ஸ்ரீராம ஜெயத்தை எழுதுவதன் மூலமாகவும் சொல்வதன் மூலமாகவும் அளப்பரிய பலன்களை அடையலாம். sriramanavami தொடங்கி இந்த மந்திர உச்சாரணத்தை நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது உங்களோட வாழ்க்கையில் எந்தெந்த விஷயத்துலலாம் தடைகள் ஏற்படுகிறதோ, அதாவது திருமண தடையாக இருந்தாலும் சரி, புத்திர பாக்கியத்தில் ஏதாவது தடை இருந்து குழந்தை பேறு வர்றதுல தடைகள் இருந்தாலும், உங்களுடைய எந்த விதமான தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே இந்த ஒரே மந்திரத்தினால சரி செய்யப்படும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நம்பிக்கையோட சொல்லுங்க, கண்டிப்பா நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த sriramanavami, அதாவது 17 ஏப்ரல் மாதம் 2024ஆம் தேதி, அதாவது புதன்கிழமை அன்னைக்கு இந்த மந்திரத்தை ராமபிரானுடைய திருவுருவ படம், உங்கள் வீட்டில் ராமர் பட்டாபிஷேகம் படம் இருந்தால் அழகாக அலங்கரித்து ஒரு நெய் தீபம் ஏற்றி ராமருக்கு உகந்த நெய்வேத்தியமான பால் பாயாசம் நெய்வேத்தியமாக வச்சு பழங்கள், தேங்காய், வெற்றிலை பாக்கு இதெல்லாம் வச்சு, வெற்றிலை ரொம்பவே முக்கியம். ஏன்னா சீதா பிராட்டி ஆஞ்சநேய சுவாமியை வெற்றிவாகை சூடுவாய் அப்படின்னு சொல்லி வாழ்த்துவதற்கு உபயோகப்படுத்திய இலைதான் வெற்றிலை. அந்த வெற்றிலை பாக்கையும் மறக்காம நெய்வேத்தியத்தில் வச்சு ராமா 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 அப்படிங்கிற ராமனுடைய தாரக மந்திரத்தை சொல்லி வணங்கி வழிபட எந்த விதமான தடைகளாக இருந்தாலும் சரி, அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருமண தடையாக இருந்தாலும், குழந்தை பேற்றில் தடை இருந்தாலும், வியாபாரத்தில் தடை இருந்தாலும் எல்லா விதமான சங்கடங்களையும் போக்கி நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடிய அற்புதமான நல்ல நாள் தான் sriramanavami. அந்த தினத்தில் ராமநாமத்தை இடையறாது ஜபிச்சு நாம் நல்ல பலன்களை பெறலாம். அது மட்டும் இல்லாமல் பிரிந்த தம்பதிகள், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவை வணங்கி வழிபட ஒற்றுமை கண்டிப்பா நிலைக்கும். கண்டிப்பா தம்பதியர்களுக்குள்ள ஒற்றுமை நிலைக்கும். இந்த ராம நவமி அன்னைக்கு ராமருடைய அற்புதமான மந்திரத்தை சொல்லி நல்ல பலன்களை பெறலாம். கலியுகத்துல நாம சந்திக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாத்திலிருந்தும் விடுபடுவதற்கு இரண்டு உபாயங்கள் இருக்கிறதா குறிப்பிடப்படுகிறது. அதுல ஒன்று நாம சங்கீர்த்தனம், namajapam, மற்றொன்று அன்னதானம். இந்த sriramanavami நல்ல நாள்ல ராமா ராமா ராமான்னு சொல்லி namajapam செய்வதன் மூலமாகவும் அன்னதானம் செய்வதன் மூலமாகவும் நாம நல்ல நற்பலன்களை பெறலாம். இந்த நாள் தொடங்கி உங்களுடைய நல்ல செயல்களை இந்த நாள்ல இருந்து ஆரம்பிச்சு நல்ல பலன்களை பெற்றுக்கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கிறேன். ராமநாமத்துக்கு நிகர் ராமநாமம் மட்டுமே. ராமா ராமா என்று சொல்லி நாம் வேண்டிய அனைத்தையும் பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதா இருக்கும்னு நான் நம்புறேன். ராமநவமி திருநாளை நல்லபடியா கொண்டாடி.
ஸ்ரீ சீதா பிராட்டி லக்ஷ்மண ஆஞ்சநேய சமேத ராமச்சந்திர மூர்த்தியினுடைய அருளுக்கும் அன்புக்கும் பாத்திரமாகும்படி வேண்டிக் கொள்கிறேன். மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். srirama ஜெயராம ஜெய ஜெய ராமா, srirama ஜெயராம ஜெய ஜெய ராமா, srirama ஜெயராம ஜெய ஜெய ராமா, ஜெய் ஸ்ரீராம்.